நண்பர்களே, இன்னைக்கு அல்ட்ராசானிக் சாண்டிங் மிஷின் யூஸ் பண்ணி எப்படி ஹெட்லைட் பாலிஷ் போடுறதுன்னு பாருங்க.
நமக்கு தேவையான மெட்டீரியல் ஒரு charger, different type of grid sheets, four hundred, six hundred, eight hundred, thousand two hundred, two thousand sheets. அதுக்கப்புறம் world first ultrasonic sanding machine. First sheet பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் எடுத்திருக்கோம். தண்ணி மேலே லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பாலிகார்பனேட் லென்ஸுக்கு மேலே அந்த இருக்கிற ஹார்ட் லேயர்ஸ் வந்து கிளியரா எடுத்துரும். நமக்கு இதுக்கு கீழே நம்ம கிரிட் போடணுங்கிற நமக்கு தேவையே இருக்காது இந்த அல்ட்ராசானிக் சாண்டிங் மிஷினை பொறுத்த வரைக்கும். இந்த மிஷின்ல பாத்தீங்கன்னா யூனிஃபார்மிட்டியா உங்களுக்கு மெட்டீரியல் எடுக்கும். இது பாருங்க பாருங்க விரல்ல பாருங்க, மாவாட்டம் வரும். ஒவ்வொரு லேயருக்கும் மாவாட்டம் வரும். இப்படியே நீங்க ஒவ்வொரு ஷீட்டுக்குமே four hundred, six hundred, eight hundred, thousand two hundred, then two thousand. இப்ப ஸ்ப்ரே பண்றது பாத்தீங்கன்னா இது ஹையர் எண்டுக்கு மட்டும் நம்ம ஸ்ப்ரே யூஸ் பண்ணணும். அது எட்நூறு, ஆயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரம், இந்த மூணு ஷீட்டுக்கு மட்டுமே நீங்க ஷாம்புவோ வேற ஏதாச்சும் ஒரு லிக்விடிட்டி கலந்த ஸ்ப்ரே அடிச்சீங்கன்னா போதும். அப்பதான் உங்களுக்கு கிரிட் வந்து ஈஸியா பிடிக்கும் நம்ம மிஷின்ல. இப்ப பாருங்க எந்த அளவுக்கு ஒவ்வொரு ஷீட்டுக்குமே மெட்டீரியல் எடுத்திருக்கு. இப்ப போட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா எட்நூறு ஷீட்டு, அதுக்கு உங்களுக்கு பாருங்க மெட்டீரியல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் thousand two hundred, two thousand போட்டாச்சு. இப்ப மேல இருக்கிற சர்ஃபேஸ் வந்து எல்லாம் கிளீன் பண்ணிட்டோம். இந்த மிஷின் பாத்தீங்கன்னா வேர்ல்ட்லே ஹையஸ்ட் மிஷினுங்க, ஆர்பிட்டல் பாலிஷர் மிஷினு. இது உங்களுக்கு அந்த பாலிஷ் போட்டு காப்பி காமிக்கணுங்கிறதுக்காகவே இந்த மிஷின்ல நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்க. இதுக்கு யூஸ் பண்ண மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வைரத்துக்கு போடுற டைமண்ட் கட் பாலிஷ். இது வந்து இம்போர்ட்டட் ஃப்ரம் பார்த்தீங்கன்னா யூஎஸ். ஃபர்ஸ்ட் ஒரு லேயர் போட்டாச்சு. செகண்ட் இப்போ லேயர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த லேயர் பாருங்க, அற்புதமா வந்திருக்கு. ரொம்ப தெள்ள தெளிவா ஒரு சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் எல்லாம் போயிட்டு இதை பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, மேல டேப் அடிச்சிருப்பேன், before and after, touched and untouched. பாருங்க, கண்ணாடி, பாலிகார்பனேட் லென்ஸு, பின்னாடி இருக்கிற அத்தனையுமே உங்களுக்கு இந்த லென்ஸ் மேல தெரியுது. Thank you.